அடுத்த பேச்சாளராக திரு பார்த்திபன் வாசு அவர்கள் சேலத்துலேருந்து வந்திருக்காங்க. செவ்வாய் தோஷமும் பரிகாரம் என்ற தலைப்பில் சுருக்கமாக சொல்லிட்டு வந்துடுவார்.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் இந்த மூன்றாவது கருத்தரங்கில் எனக்கு பேச வாய்ப்பளித்த திருமதி ஈஸ்வரிராஜ் மற்றும் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல் அவர்களுக்கும், என்னை இந்த ஜோதிடத்தில் அறிமுகப்படுத்திய பிரபஞ்சத்திற்கும், என் தந்தை வாசு, என் ஜோதிட ஆசான் என் மாமா செல்வம் அவர்களுக்கும் என் முனக் என் முதல் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பார்த்திபன் வாசு. நான் இன்று பேச இருக்கும் தலைப்பு செவ்வாய் தோஷமும் பரிகாரமும். ஒருவருடைய ஜாதகத்தில் அதிகப்படியாக இருக்கக்கூடிய கேள்விகளில் ஜாதகத்தில் அதிகப்படியாக இருக்கக்கூடிய கேள்விகளில் மிக முக்கிய பங்கு இருப்பது இந்த செவ்வாய் தோஷம். இந்த செவ்வாய் தோஷம் இருப்பது உண்மையா? இந்த செவ்வாய் தோஷத்திற்கு என்ன பரிகாரம்? யாருடன் சேர்ந்து இருக்கும்போது செவ்வாய் தோஷம்? இயற்கையாகவே இந்த செவ்வாய் தோஷத்திற்கு விலக்கு உண்டா, பரிகாரம் உண்டா அப்படின்னு நம்ம இதில் தெளிவாக பார்த்தலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று சொல்லப்படுகிறது. இது மூலக்கருத்து, இது மூல விதியும் கூட. இந்த செவ்வாய் என்பது இரத்த காரகன், சகோதரக்காரகன், பூமிக்காரகன், சிவப்பு நிறத்திற்குடைய காரகன், சிவப்பு நிற கட்டிடங்கள், காவல்துறை அதிகாரி, வக்கீல் போன்ற மருத்துவம் மருத்துவத்துறைகளுக்கும் இந்த செவ்வாய் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த இந்த செவ்வாய் தோஷ நிலையில் இருக்கும்போது, குற்ற நிலையில் இருக்கும்போது ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து, சில பேர் லக்னத்திலிருந்தும் இருப்பாங்க, ஆறாம் இடத்துலேருந்தும் எடுக்கிறவங்க இருக்காங்க. லக்னத்திலிருந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பனிரெண்டில் செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம். இது மூலம். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் மூல மூல நூல்களில் இருந்து எடுக்கப்பட்டது தான். இந்த செவ்வாய் தோஷம் லக்னத்திலிருந்து எடுக்கிற மாதிரியே சந்திரன் நின்ற சந்திர லக்னத்திலிருந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டில் இருந்தாலும் பன்னிரெண்டில் இருந்தாலும் இது செவ்வாய் தோஷம்தான். அதேபோல் சுக்கிரன் நின்ற ஸ்தானத்திலிருந்தும் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டில் இருந்தாலும் அது செவ்வாய் தோஷம்தான். அப்போ லக்னத்திலிருந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் இருந்தாலும், சந்திரன் நின்ற ஸ்தானத்திலிருந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் நின்றாலும், சுக்கிரன் நின்ற ஸ்தானத்தில் இருந்தாலும் செவ்வாய் தோஷம்தான். இந்த செவ்வாய் தோஷம் இருப்பது உண்மையான்னு கேட்டால் உண்மைதான். நிறையா பேரோட வாழ்க்கையில் இந்த செவ்வாய் தோஷத்தின் மூலம் சரியான புரிதலில் இல்லாமல் நிறைய பேர்த்தோட ஜாதகங்கள் தடைப்பட்டு நிற்கிது, ஆண் பெண் இருபாலருக்குமே சேர்த்து. இந்த செவ்வாய் தோஷம் என்பது இரத்த காரகன், அதாவது இரத்தத்தில் உள்ள வீரியம் அதிகமாக இருக்கும் இந்த செவ்வாய் தோஷத்தில். குறிப்பாக தாம்பத்திய உறவு முறைகளில் விரிசல்களை உண்டு பண்ணும் இந்த செவ்வாய் தோஷம். இதனால் உயிர் போயிரும், உயிர்கண்டம் என்று சொல்லப்படக்கூடியதற்கெல்லாம் இங்கே வாய்ப்பில்லை.
தாம்பத்திய உறவில் இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறவருக்கு இரத்தத்தில் அதிகப்படியான வீரியமும் வேகமும் செயல்படும் திறனும் அதிகமாக இருக்குது. அப்போ ஒரு ஒரு செவ்வாய் தோஷம் இருக்கிறவருக்கு இந்த வீரியம் குறைவாக இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகத்தை சேர்த்து வைக்கும் பொழுது ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் அதிகப்படியாக இருக்கக்கூடியவருக்கு செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகத்தை சேர்த்து வைக்கும்போது உறவு முறையில் கணவன் மனைவி இடையே கருத்து மோதல்களையும் இணைக்கும் முறையிலும் இணைவின் முறையிலும் முரண்பாடுகளையும் கருத்து மோதல்களையும் குறிப்பாக உறவு முறைகளில் விரிசல்களையும் உண்டு பண்ணுவது தான் இந்த செவ்வாய் தோஷம். சரிங்களா? இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்கள பார்த்து தேர்ந்தெடுக்கிறது தான் நல்லது. அதேபோல் இந்த செவ்வாய் குருவில் சூரியன், சனி, ராகு, கேது இவருடன் சேரும்போது இயற்கையாகவே பரிகாரம் அடைந்து பரிகார செவ்வாயாகவே செயல்படுவார். இந்த செவ்வாய்க்கு பரிகாரம் உண்டு. இந்த செவ்வாய்க்கு பரிகார தோஷம் நிவர்த்தி உண்டு. அதேபோல் இந்த செவ்வாய் குருவினுடன் இணையும் பொழுது குருவினோட பார்வை பெரும்பெரும் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை குருவின் மூலியமாக செவ்வாய்க்கு பெறும்போதும் வளர்பிறை சந்திரனோட இணைவு பார்வை சந்திர அதியோகத்தின் மூலியமாக சந்திர அதியோகத்தின் மூலியமாக கிடைக்கக்கூடிய இந்த பார்வையின் மூலியமாகவும் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி அடைகிறது. இயற்கையாகவே இதற்கு பரிகாரம் உண்டு. பரிகாரத்தின் மூலியமாக இந்த செவ்வாய் நிவர்த்தி செய்யப்படும். இந்த செவ்வாய் ஒருவருடைய ஜாதகத்தில் தனது பிறந்த நட்சத்திரமான குருவின் நட்சத்திரத்தில் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இயற்கையாகவே செவ்வாய் ஒருவருடைய லக்னத்தில் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் இருந்தாலும் இந்த ராசியில், அதாவது அந்த நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது அந்த செவ்வாய்க்கு இயற்கையாகவே பரிகார தோஷம் கிடைத்து பரிகார செவ்வாயாகவே செயல்படுவார். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் இருந்தாலும், சந்திரன் என்ற ஸ்தானத்தில் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் இருந்தாலும், அதே போல் சுக்கிரன் என்ற ஸ்தானத்திலும், என்ன சுக்கிரன் என்ற ஸ்தானம்னா லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல், இது ரெண்டுமே தோசை நிலையில் இருக்கும்போது கலஸ்தர காரகனாக செயல்படக்கூடிய சுக்கிரனும் செவ்வாயினால் பாதிக்கப்பட்டால் அது செவ்வாய் தோஷமாகவே கருதப்படுகிறது. அப்பொழுது இந்த செவ்வாய் ஒருவருடைய ஜாதகத்தில், ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கும் பொழுது செவ்வாய் தோஷம் இல்லாதவர்களோடு இணைக்கப்படும் போது உறவு ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்துமே தவிர உயிர் ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்தாது. ஏனென்றால் செவ்வாய் இயற்கையாகவே விபத்துக்காரகன், இரத்தக்காரகன், சடுதியில் உயிர் போவது, அடிதடி, சண்டை, ஆயுதத்தால் தாக்கப்படுவது ஆயுதம். இந்த செவ்வாய் தோஷம் அதிகமாக இருக்கிறவங்க சண்டைக்கு ரெடியாக இருப்பாங்க. அப்போ ரெடியாக இருக்கும்போது செவ்வாய் தோஷம் இல்லாதவர்களோடு இணைத்து வைக்கும்போது உறவில் இணையும் தன்மையில் விரிசல்கள் ஏற்படுவது என்பது நிதர்சனமான உண்மை. இந்த செவ்வாய் குருவின் மூலியமாக பார்க்கப்படுவதோ, குருவினோட சேரும்போதோ, அதே போல் சந்திரன் மூலியமாக பௌர்ணமி சந்திரனால் பார்க்கப்படும் பொழுதோ இந்த செவ்வாய் தோஷம் இயற்கையாகவே பரிகார செவ்வாயாகவே செயல்படுவார். இந்த செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில், அதாவது முருகப்பெருமான் வழிபாடு மிக சிறப்பு. கந்த சஷ்டி கவசம் பாடிய ஸ்தலமான திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வருவது. உங்கள் கையால் திருநீர், குங்குமம், எண்ணெய் இல்லைன்னா பசு நெய் ஏதாவது ஒரு நெய் வாங்கி முருகப்பெருமான்கிட்ட கொடுத்து திருச்செந்தூரில் கொடுத்து உங்கள் பேரில் அர்ச்சனை செய்து வீட்டுக்கு வந்து அதே திருநீர் குங்குமம் இட்டுக்கிட்டு போகிறது. அந்த தீப அந்த எண்ணெய் நெய்களால் தீபம் ஏற்றி ஒன்பது ஏழு வாரங்கள் அல்லது ஒன்பது வாரங்கள் அல்லது பதிமூணு வாரங்கள் உங்களோட வீட்டில் முருகப்பெருமான் படத்திற்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, திருச்செந்தூர் சென்று வழிபட்டு வருவது. நவகிரகங்களில் உள்ள செவ்வாய்க்கு செவ்வாய்க்கிழமைகளில் ஒன்பது பதிமூணு வாரங்கள் நவகிரகங்களில் உள்ள செவ்வாய்க்கும் அந்த கோயிலில் உள்ள முருகப்பெருமானுக்கும் பால் பன்னீர் கொண்டு அபிஷேக ஆராதனைகள் செய்து சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்யும் பொழுது இந்த செவ்வாய் தோஷம் மட்டுப்படும். அது மட்டும் இல்லாமல் இதை செய்துட்டு ஹோமகாரியங்கள்னு சொல்லக்கூடிய நவகிரகங்களில் உள்ள செவ்வாய்க்கு பிரீத்தி பரிகார ஹோமங்கள் செய்து, அதாவது ஆவர்த்தி சொல்லி எத்தனை எந்த என்ன வயசாகுது என்ன நட்சத்திரம்னு சொல்லி ஆவர்த்தி சொல்லி நவகிரகங்களில் உள்ள செவ்வாய்க்கு நீங்கள் பரிகாரங்கள், ஹோம பரிகாரங்கள், ஹோம பிரீத்தி, அதாவது செவ்வாய்க்கு உண்டான பிரீத்தி பரிகார ஹோமங்கள் செய்யும் பொழுது இந்த செவ்வாய் தோஷம் மட்டுப்படும், அதனுடைய சக்தி இழக்கும் என்பதே நிதர்சனமான உண்மை. அதேபோல் இந்த செவ்வாய் தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் பருப்பு, துவரம்பருப்பு தானம் செய்து துவரம்பருப்பு தானமாக கொடுக்கறது, செவ்வாய்க்கிழமையில் துவரம்பருப்பை உணவில் எடுத்துக்கொள்வது, ஏழை எளியவர்களுக்கு தன் கையால் துவரம்பருப்பை தானமாக கொடுப்பது, கோயில் மடங்களில் அன்னதானம் நடக்கக்கூடிய இடங்களில் துவரம்பருப்பை வாங்கி கொடுப்பது, திருமண வயதில், குறிப்பாக திருமண வயதில் இருப்பவர்கள் தான் முக்கியமாக இந்த செவ்வாய் தோஷம் பார்க்கப்படுகிறது. இந்த செவ்வாய் திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்கும் தங்களுடைய கையால் இந்த துவரம்பருப்பு தானம் கொடுப்பது மிக சிறப்பான ஒரு பரிகாரம். இந்த செவ்வாய் தோஷம் சம்பந்தமாக இன்னும் ஏதாவது கேள்விகள் இருந்தால் எங்கள் டீமை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பார்த்திபன் வாசு. என்னுடைய number contact number nine six double seven four two one three two seven. Numerology சம்பந்தமான கேள்விகளுக்கும் ரத்தம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய, அதாவது ரத்தத்தின் மூலியமாக ஒருத்தருக்கு என்ன பிளட் குரூப்போ அது அந்த பிளட் குரூப்பை வைத்தும் இங்கே ஜாதக முறைகள் பரிகார முறைகள் சொல்லப்படுகிறது. numerology, ஜாதகம் எழுதுவது, ஜாதகம் சம்பந்தமான எந்த கேள்விகள் இருந்தாலும் பரிகார சம்பந்தமாக எந்த கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் எங்கள் டீமை தொடர்பு கொள்ளலாம். இந்த வாய்ப்பை வழங்கிய ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகத்தில் ஈஸ்வரி அம்மா அவர்களுக்கும் கவிதா சக்திவேல் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் அன்பு கலந்த வணக்கத்தையும் சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அழகாக செவ்வாய் தோஷத்தையும் அது விதி விலக்குகளையும் அதுக்கு பரிகாரங்களையும் மிக அழகாக சொன்னார். அதாவது இப்போ எனக்கு வந்து என்னோடய நண்பர் பையன் ஜோ ஜாதகம் தான். அந்த பையனுக்கு லக்னம் விருட்சக லக்னம் ரெண்டு லட்சம் செவ்வாய். அப்போ விருட்சக லக்னத்துக்கு ரெண்டு லட்சம் செவ்வாய் தனுசோட வீட்டில். அப்போ நான் அந்த பையன் அவங்க சம்மந்தப்பட்டதில் சொல்கிறேன், இந்த பையனுக்கு செவ்வாய் தோஷம் இல்லை, இருந்தாலும் இது பரிகார செவ்வாய், ஏன்னா குருவோட வீட்டில் இருக்குது, சுக்கிரனோட சேர்ந்துருக்கு. அப்போ இது பரிகார செவ்வாய் தானா? நான் ஒரு ஜாதகம் நிறைய ஜாதகம் பொறுத்து அந்த பையனுக்கு வந்துக்கிட்டே இருக்குது, நிறையா அவாய்ட் பண்ணியாச்சு பொருத்தம் இல்லைன்னு. இந்த ஜாதகம் பொருத்தம் இருக்குது, அந்த செவ்வாய் தோசை இல்லாத பொண்ணு கல்யாணம் முடிச்சு கொடுங்கன்னு சொல்லியிருக்கோம். நான் வாய்ஸ் ரெக்கார்டு கூட அனுப்பிச்சிருக்கேன். ஆனால் அந்த பொண்ணு வீட்டில் கேட்கல. அது மக்களுக்கு என்ன விழிப்புணர்வு இல்லை. அவங்க அந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருக்கிறத செவ்வாயினே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது யாரு கூட சேர்ந்துருந்தா குரு பார்த்தா இந்த விதி விலக்கெல்லாம் இருக்குது, அது மக்களுக்கு புரிய மாட்டுது. ஆ சொல்லுங்கள்.
அதேபோல் இந்த செவ்வாய் மூலத்திரிகோணம் சொல்லக்கூடிய மேச, அதாவது மேசத்தில் இருந்தாலும் செவ்வாய் மேசத்தில் இருந்தாலும், அதாவது ஆட்சி வீடுகள் நீச்சம் உச்சம் சொல்லக்கூடிய ஆட்சி வீடுகள்னு சொல்லக்கூடிய மேசத்தில் இருந்தாலும் விருச்சகத்தில் இருந்தாலும் இது பரிகார செவ்வாய் தான். அதேபோல் இந்த செவ்வாய் நீச்ச வீடான கடகத்தில் இருந்தாலும் உச்ச வீடான மகரத்தில் இருந்தாலும் இந்த செவ்வாய் பரிகார செவ்வாயாகவே செயல்படுவார். தன்னுடைய அதிநட்பு வீடான சிம்ம லக்னத்தில் ஜனித்த பிறந்த எல்லா லக்னத்தில், அதாவது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய் எங்கிருந்தாலும் செவ்வாய் தோஷம் பரிகார செவ்வாயாகவே செயல்படுவார் என்பதையும் நான் இங்கு கூறிக்கொள்கிறேன்.
அருமை சார், மிக அழகாக செவ்வாய் தோஷத்தை பற்றி சொன்னார். அதாவது இதை பார்க்குற வீடியோ பார்க்குற மக்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. பெண் அதாவது இப்போ நிறைய பசங்களுக்கு வந்து கல்யாணம் தாமதமாகிக்கிட்டே போகுது, பொண்ணு கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. அப்போ நல்ல ஒரு ஜோதிடர்களை நான் அணுகி இந்த செவ்வாய் தோஷத்தின் விளக்கத்தை நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நிறையா பொருத்தம் பார்க்க வரவங்கள அவங்களே நட்சத்திர பொருத்தம் பார்த்துடுறாங்க, செவ்வாய் தோஷம் ராகு தோஷம் இந்த மூணுமே தெளிவாக பார்த்துட்டு தான் வராங்க. ஆனால் என்ன ஒரு புரிதல்னா அவங்களுக்கு அந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருக்கிறத மட்டும்தான் ஆணித்தனமாக நினைக்கிறாங்க தவிர அதுக்கு விதி விலக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்க மாட்டாங்க. அப்போ நம்மளை போல் உள்ள ஜோதிடர்களை அணுகி அவங்க தெளிவான விளக்கம் பெற்றுக்கணும் அப்படிங்கிறத நம்மளோட வேண்டுகோள். நீங்கள் ஐயாவை கான்டாக்ட் பண்ணால் நம்ம குரூப்பை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது போல் ஐயா அவர்களுக்கு நமது திருப்பூர் சகோதரர் சார்பாக நமது ஈஸ்வரமூர்த்தி ஐயா மரியாதை செய்வார்.